டிசம்பர் மாதம் வந்துட்டாலே மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் அதிகமாக பெருக ஆரம்பித்து விடுகின்றன. நம்ம ஊரில் கூட இந்த கிறிஸ்தவர்கள் மத்தியில் கிறிஸ்துமஸ் மிக பரவலாக அது கொண்டாடப்படக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். நான் என்ன உங்களிடத்துல பேச போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துமஸ் யார் கொண்டாட முடியும்? ஹாப்பி கிறிஸ்துமஸ் அப்படின்னு நீங்க சொல்றீங்க பார்த்தீங்களா? ஏன் நம்ம எல்லாருமே சொல்லுவோம். சொல்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. ஹாப்பி கிறிஸ்துமஸ் அப்படின்னு நீங்க சொல்றீங்க பார்த்தீங்களா? கவனமாக நீங்கள் சொல்ல வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். ஏன்னா எல்லாராலையும் ஹாப்பி கிறிஸ்துமஸ் சொல்ல முடியாது. இயேசு கிறிஸ்து எப்ப பிறந்தாரு, அதை டேட்டு அதெல்லாம் வேற. இப்ப கிறிஸ்துமஸ் அப்படின்னு சொன்னா கிறிஸ்து பிறந்தார். கிறிஸ்து பிறந்தது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா? கிறிஸ்து பிறந்ததுனால உங்களுக்கு பிரயோஜனமா? கிறிஸ்து பிறந்ததுனாலே நீங்கள் வாழ்த்துகிறீர்களா? நான் சொல்லுகிறேன், கவனமா இருங்க. கிறிஸ்து பிறந்ததுனால உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு கேட்டா எப்ப சந்தோஷம் தெரியுங்களா? கிறிஸ்து உங்களில் மறுபடியும் பிறந்திருக்கும் பொழுதுதான் சந்தோஷம். ஏற்கனவே கிறிஸ்து அங்க பெத்லகேம்ல பிறந்தார், அங்க எருசலேம்ல அதை சுற்றி இருக்கிற பகுதிகளிலே வாழ்ந்தார். உலகத்திற்கு பாவத்திற்கான எல்லா பரிகாரமாகிய பலியை செலுத்துவதற்காக தான் இந்த உலகத்தில் அவதரித்தார். அவர் இந்த உலகத்துல வந்து பாவம் அறியாத அவரை நமக்காக தேவன் பாவமாக்கினார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய பலியை செய்து மூன்றாம் நாள் நீங்களும் நானும் நீதிமான்களாக்கப்படுவதற்காக உயிர் தெழுப்பப்பட்டார். அப்ப அவர் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை தான், நான் வராமல் இருந்தால் பரவாயில்லை, நான் வந்ததினாலே உங்களால போக்கு சொல்ல முடியாது, இப்பொழுது நீங்கள் கணக்கு கொடுக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து வந்ததுனால இப்பொழுது நியாய தீர்ப்பு அதிகமாய் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்ப இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார், அதனால உங்களுக்கு என்ன லாபம்? அவர் பிறந்ததை நீங்கள் நம்பி ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் லாபமாகிறது. அதை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவருடைய பிறப்பு உங்களை என்ன செய்கிறது? நியாயம் தீர்க்கிறது. நீங்க ஒண்ணுமே தெரியாம ஹாப்பி கிறிஸ்துமஸ் சொல்லிட்டு போறீங்க. ஹாப்பி கிறிஸ்துமஸ். யாராவது உங்ககிட்ட ஹாப்பி கிறிஸ்துமஸ் சொன்னா வாய்ப்பு கிடைச்சா அவருக்கு கிறிஸ்துமஸ் அல்லது இயேசு கிறிஸ்து ஏன் பிறந்தாருங்கிறத சொல்லி கொடுங்க. பார்ப்பா, நீங்க இயேசு கிறிஸ்து பிறந்ததுல சந்தோஷம்னு சொல்றீங்க, நல்லா கவனிங்க. இயேசு கிறிஸ்து பிறந்ததுல சந்தோஷம்னா இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் மறுபடியும் பிறக்க வேண்டும், அப்பதான் அது சந்தோஷம் கரெக்டு. அப்படி இல்லைன்னா பிறந்த இயேசு கிறிஸ்து ஒரு நாள் நியாயந்தீர்க்க வருகிறார். நீங்க ஹாப்பி கிறிஸ்துமஸ் சொல்லி இருக்கலாம், என்ன வேணாலும் சொல்லி இருக்கலாம். யூதர்கள் கிட்ட ஆண்டவர் தான் சொன்னாரு, கடைசி நாட்கள்ல வந்து நீங்கள் எல்லாம் ஆண்டவரே எங்க வீதியில நீங்கள் போனீங்களே, எங்க வீதியில போதகம் பண்ணினீர்களே, இப்படி எல்லாம் நீங்க சொல்லுவீங்க.
ஆனால் எவ்விடத்தாரோ உங்களெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிடுவேன். நாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? ஹாப்பி கிறிஸ்துமஸ் சொல்லிட்டா ஆண்டவர் நம்மளை அங்கீகரிச்சு விடுவாரா? கிறிஸ்துமஸ் அன்னைக்கு அந்த தேவ ஆலயம் என்று சொல்லுகிற கட்டடத்துக்குள்ள போயிட்டு ஆண்டவரை ஆராதித்து விட்டால் ஆண்டவர் நம்ம அங்கீகரிச்சு விட்டார்னு அர்த்தமா? ஒன்றும் கிடையாது. இயேசு கிறிஸ்து ஏன் பிறந்தார் என்பதை உணர்ந்து அதை என்னுடைய இருதயத்துல 100% விசுவாசிக்கும் பொழுது, நம்பும் பொழுதுதான் அவருடைய பிறப்பு எனக்கு அர்த்தமுள்ள நன்மையான பிறப்பாய் மாறுகிறது என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அநேகருக்கு பறைசாற்ற வேண்டும். அதை தயவு செய்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லாவிட்டால் அவருடைய பிறப்பு ஒரு நாள் என்ன செய்யும்? நியாயந்தீர்க்கும். எனக்கு அன்பானவர்களே, எச்சரிக்கையா இருங்க. இப்ப புரியுதா? கிறிஸ்துமஸ், இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பை யார் கொண்டாட முடியும்? இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பு யாருக்கு நன்மை? இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பு யாருக்கு சந்தோஷம்? உலகம் அனைத்துக்கும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் தான். அதற்காக தான் ஆண்டவர் வந்தார். ஆனால் உலகத்தில் இருக்கிறவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் அது சந்தோஷமாய் மாறுகிறது. இல்லாவிட்டால் குமாரனை விசுவாசியாத ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நியாயம் தீர்ப்பார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதை ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்க. கர்த்தர் நல்லவர். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.